Hello viewers, Siragadikka Aasai today episode. Rohini உண்மை சொல்லி சிட்டிக்கிட்டு பணம் வாங்கினியா? என்ன மனோஜ் அப்படி வாங்கியிருந்தாலையோ அதை நீ கழிச்சிட்டு போகிற விடு அப்படின்வாங்க. அது இல்லாத அடுத்தவங்க சொல்கிறத நம்புறேன், நான் சொல்கிறத நம்ப மாட்டியான்ட்டு ரோகிணி சண்டை போடுவோம். இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்னை நம்புவேன் ரோகிணி, உன்னை போய் நம்பாத இருப்பேனான்றாங்க. இங்கே பாரு, இதுவே ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு, அடுத்தவங்களை வந்து நம்பி என்ன வந்து இது மாதிரி பண்ணிடாது, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனோஜ்ன்றாங்க. சாரி ரோகிணி, இனிமேல் வந்து அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு நான் உன்னை நம்பாத போக மாட்டேன் அப்படின்றாங்க. இதுவே லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு மனோஜ் அப்படின்ட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. மனோஜ்க்கு ஒன்றும் புரியல. இந்தாங்க உங்களுக்கு பாலுன்னு முத்து கொடுக்குறாங்க. மீனா என்னாச்சு அந்த பார்லர் நம்ம கதறுவாங்க. அதுவாங்க நாங்கள் நானும் ஸ்டூடியோ எல்லாம் பேசிட்டு இருந்தோமா, அந்த சிட்டியை பற்றி பேசினோடனே அவங்களுக்கு முகம்லாம் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. கேட்டால் இங்கே ரொம்ப குலுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க எது பெரிய விஷயத்த மறைக்கிறாங்க, நம்ம அதை பற்றி பேசினாலே பயப்படுறாங்க, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. சொன்னேன்ல பார்லர் அவன் எந்த ஒரு விஷயத்தை மறைக்குதுன்ட்டு நீ கேட்கல, இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு இருக்குன்ட்டு. நம்ம நினைக்கிற மாதிரி பார்லர் அம்மா கம்மியானவங்க இல்லை, அவங்க வேற மாதிரியான ஆளுங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. சரி பாலை குடிங்க, இந்த மீனானு வாங்க, எனக்கு வேணாம், இங்கே பாரு குடிச்சதை குடிக்க மாட்டியா, நீங்கள் குடிச்சது எல்லாமே குடிக்க முடியுமானோடனே முத்து மறைக்கிறாங்க. சரி சரி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலையும் குடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக க்யூட்டாகவும் பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் முத்து மீனா ரெண்டு பேருமே வந்து அந்த படம் நடிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. சார் பூ கேட்டிங்கல்ல, இது என்னுடைய ஹஸ்பண்ட் சார்ன்றாங்க. அப்படியே சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. சார் உங்களுடைய படம் எல்லாமே நான் பார்ப்பேன் சார், விரும்பி பார்ப்பேன்னுவாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்ட்டு அப்புறம் அவங்க கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு சில விஷயங்களை பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வராங்க. மீனா எப்போதாலும் ஒரு லேடி டார்ச்சர் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராங்க. அப்புறமா இது மாதிரி ஒருத்தன் வந்து எங்கள் கூட தான் படம் நடிச்சிட்டு இருந்தான், ஆனால் அவன் சில பேரை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு கதிரை சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, உங்க கூட நடிச்சிட்டு இருந்தாங்க? ஆமான்னு வாங்க. என்னாச்சுன்னு ஒன்று, சார் எங்கள் அண்ணன் தான் சார் நம்பி அந்த வீட்டை வாங்கினா, ஆனால் அவன் தான் இப்போ ஏமாத்தி போய், அச்சோ பாவம் உங்கள் அண்ணன் அவ்வளோ முட்டாளா, அவன் எல்லாரையும் இது மாதிரி தான் ஏமாத்திட்டு இருக்கான் சார், அவனை பற்றின டீட்டெயில் ஏதாச்சும் கிடைக்குமா? இல்லை இப்போ எதுவும் டீட்டெயில் கிடைக்கல, கிடைச்சா எனக்கு சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக சொல்கிறேன்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த லேடி வராங்க. டெக்கரேஷன் எல்லாம் நீங்கள் பண்ணதானே ஏற்றிட்டு இருக்கீங்க? ஆமான்னு வாங்க. சார் டெக்கரேஷன் எல்லாம் நீங்கள் பண்ணுங்க, சின்ன சின்ன வேலைகளை இவங்க சொல்லிட்டோம் சார், அதை கூட நானே பத்திரமே இல்லை, நீங்கள் இதை பண்ணுங்க, நான் உங்களுக்கு சின்ன ஒரு வேலை தானே கொடுக்குறேன், அந்த பூ டெக்கரேஷனால இவங்க பண்ணிட்டோன்றாங்க. மீனா முத்து சந்தோஷப்படுறாங்க. என்ன சரிங்களா, ஆ சரி ஓகேன்னு முறைச்சிட்டு அந்த அம்மா வெளியே வராங்க. ரொம்ப thanks பண்ணுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வெளியே வராங்க. அப்போ முறைச்சிட்டு என்னடி ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்க, போகிற இடத்துக்கெல்லாம் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கியா, நான் பண்ணல, என்னோட தொழிலை நான் நியாயமாக பண்ணுறேன்னுவாங்க. அதனால உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்க. முத்து இருந்துட்டு மீனா சூப்பர் மீனா வேற லெவலில் கலக்கிட்டேன்றாங்க. இப்படிதான் இருக்கணும், நல்லா டெவலப் ஆயிட்டேன்னுவாங்க. ஏங்க இந்த வீட்டில் நடக்கிறதே ஒன்றுமே புரியலங்க, பசி வேற, அவங்க இஷ்டத்துக்கு செய்கிறாங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வந்து மருமக ரொம்ப ஓவராக தான் ஆடிட்டு இருக்கானுவாங்க. ஆண்டி நான் சமைக்கிறேன், ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லி பயந்துடுறாங்க. அதுதான் ரோஹிணி சமைக்கிறேன்றால என்னாச்சு, வேண்டாம் எதுக்கு அப்படின்வாங்க. ரோஹிணி நீ நேற்று சமைச்ச மாதிரி இன்னைக்கு சமைச்சு படுத்துக்க வேண்டியதானே பண்ணுவாங்க. அப்புறமா முத்து வராங்க. என்னடி உன் பாடு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வர, நல்லா கொட்டிக்கிற நீ மட்டும்னுவாங்க, எங்களுக்காக சமைச்சு வைக்க மாட்டியானுவாங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் சமைச்சதை வச்சிருக்க, ஃபர்ஸ்ட்டு போய் கிச்சனை பார்க்கணுன்னுவாங்க. அப்பா கிச்சனை பார்க்காதே, அம்மா இவ்வளோ பேசிட்டு இருக்காங்க, மீனா ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டா, நேற்று கூட சமையல் பண்ணதுக்கு அவ்வளோ புலம்புன அவன்றாங்க. ஆனால் நீங்கள் அவன் உங்களை வந்து விட்டுட்டு சாப்பிட்டு ஜாலியாக இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்களான்ட்டு திட்டிட்டு இருப்பாங்க. அப்பா நாங்கள் ஒருத்தர்கிட்ட போனோம்ப்பா, கதிரை பற்றி உங்களுக்கு தெரியுமா பாடுவாங்க. இது மாதிரி அவங்க கூட தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. எப்பயாச்சும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் காதல் விஷயம் கேள்விப்பட்டா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம்ப்பா. கண்டிப்பாக அவனை விசாரித்து அவனை முட்டிக்கு முட்டி தட்டி அவன்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கிடணும்னுவாங்க. அப்புறமா அவனுடைய ஃபோட்டோ தான் எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மீனா ஒரு பக்கம் ரொம்ப குழப்பமா இருப்பாங்க. எங்க அங்கே சிசிடிவி கேமரா இருக்கும், அதை செக் பண்ணி அப்பா பார்த்தீங்களா மீனா எப்படி கண்டுபிடிக்கிறான்ட்டு, மீனா மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு செம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.